அம்பாளுடைய கதையை ஆரம்பிக்கிறோம். அம்பாள் கருமாரியாக எப்படி உற்பணமானாங்க? மாறி மாறின்னு ஒன்று வந்தது எதனால? அம்பாள் உடல் மாறி சிரம் மாறி போனதினால தான் மாறி கருமாரி உருமாறி. இந்த கலியுகத்துல பற்பல அவதாரம் எடுத்தது எதற்காக? அப்படிதான் இப்ப அம்பாளுடைய சரித்திரத்தை சொல்ல போறோம். ஆமா. அம்மானி ஆதியிலே ரேணுகையாய் உற்பவித்து அருந்தபசி ஜமதக்கினி தான் மணந்து அங்க நீதியுடன் செயற்களை பணிந்த பின்பு நீரினிலே கெந்திருவனிகளை கண்டு அங்க மாது ஊமை கற்பிழந்தாய் மனதினொந்து மைந்தன் பரசுராமனாலே சிரமிட்டு உண்டு ஜாதியிலே சக்கிரிச்சு உடலோடு உன்னை சாம்பவிய உன் சிரச பணிந்தெடுப்ப. அப்படி ஆதி காலத்திலே அம்பாளுக்கு ரேணுகா என்று பெயர். ரேணுகான்னு எப்படி பேர் வந்ததுன்னு கேட்டா, அம்பாள் அவதரிச்சது ஒரு ஊத்தங்கா குட்டையில. அப்படி ஊத்தங்கொட்டையில அம்பாள் குழந்தை வடிவில் இருந்தாங்க. சூரிய பிரகாசமாக தானே ஒழித்து கொண்டு அந்த ஊத்துக்குட்டையில அம்பா இருக்கிறாங்க. அங்க இருக்கும்போது அம்பாளை சூழ்ந்து படம் எடுத்து கொண்டு பாம்பு தான் பாதுகாக்குது. யாரு? அம்பாள் குழந்தை வடிவில் இருக்கிறாங்க. அப்படி குழந்தை வடிவில் இருக்கும்போது அந்த ஊத்துக்குட்டையில தினந்தோறும் களை செல்வது வழக்கம். தோபிங்க களை விளக்குவாங்க இல்ல, அவங்க தினந்தோறும் துணி துவைக்க போகிறது, அந்த களை விளக்க போகிறது வழக்கம் அந்த குட்டைக்கு, ஊத்தங்குட்டைக்கு. அப்படி போகும்போது அம்பாள் அங்கே சூரிய பிரகாசமாகத்தானே ஜொலிக்கிறாங்க. ஆமா, அங்க அந்த சூரிய ஒளி அம்பாள் மேலே படாத அளவுக்கு பாம்பு படம் எடுத்து கொண்டு அம்பாளை பாதுகாக்குது. அப்படி பாதுகாத்து வருகிற தருணத்திலே அம்பாள் எப்படி அங்க குவா குவா என்று சத்தம் குழந்தை ஆடுகிறது. குவா குவா என்று சத்தம் குழந்தை ஆடுகிறது. அப்படி குவா குவா என்று குழந்தை அந்த ஊத்துக்குட்டையிலே அழுது கொண்டு இருக்குது. தினந்தோறும் களை செல்வது வழக்கம் தோபிங்க. அவங்க போகும்போது அண்ணன் தம்பிங்க அவங்க 5 2 7 பேர். ஆமாம், அவங்க எல்லாரும் போகிறாங்க. அங்கே போகும்போது அம்மா தன்னன் தனிமையிலே ஒரு குழந்தை இருக்குது. அங்கே போய் பார்த்தா பாம்பு படம் எடுத்துக்கொண்டு பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுற்றி நின்று பார்க்குறாங்க. அப்படி சுற்றி நின்று பார்க்கும்போது இது சூரிய பிரகாசமாகத்தானே இருக்குது, இந்த குழந்தை யார் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 7 பேரும் போய் அந்த குழந்தையை எடுத்துக்கின்னு வராங்க. அப்படி எடுத்துக்கொண்டு வந்து அம்பாளை நான் என் வீட்டில் தான் வச்சுருப்பேன், நான் என் வீட்டில் தான் வச்சுருப்பேன்னு 7 பேரும் போட்டி போடுறாங்க. 7 பேரும் போட்டி போட்டுக்கிறாங்க. அம்பாள் இருக்கக்கூடிய ஒரு அழகை பார்த்தா சூரிய பிரகாசமாக இருக்குது, என் வீட்டில் ஒரு நாளைக்கு வச்சிருக்கிறேன் குழந்தைய, நான் ஒரு நாளைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவங்க 7 பேரும் போட்டி போடுறாங்க. அப்படி போட்டி போடுற நேரத்தில் பார்த்தாரு நாரத மகாமுனிவருக்கு ஏதாவது ஒரு கலகம் செய்தே ஆகணும். ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யணும்னு சொன்னால் அவர் தலை இரு சுக்கலாக போய்விடணும்னு அன்றைக்கே சாபம். ஆமாம், அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஏதோ நம்மளுக்கு கலகம் கிடைக்கலையே, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறது, இது எங்கே ஆரம்பிக்கிறது, இதை நம்ம எங்கே போய் முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஞானத்தால் உணர்ந்து பார்க்குறாரு. அப்படி ஞானத்தால் உணர்ந்து பார்க்கின்ற போது ஆஹா, ஒரு குழந்தை ஒன்று அவங்க கையில் கிடச்சிருக்குது, இதை கொண்டு தான் நம்ம நாடகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகாமுனிவர் பார்த்தாரு. அந்த களவழிக்கக்கூடிய கோபிங்க கையில் இருக்குது அந்த குழந்தை. இவங்க போட்டி போட்டுக்கின்னு அந்த குழந்தைய விட்டுருவாங்க. ரெண்டு வீட்டு விருந்தாளி நெஞ்சு வந்து போச்சாம்ப, அந்த மாதிரி கதையாகிடும். இவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரும் போட்டி போட்டுக்கின்னு அந்த குழந்தைய விட்டுருவாங்க பழகுது. இதை நம்ம எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே தான் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நாரத மகாமுனிவர் பார்த்தாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஓட்ட நல்லா பெருநாடாயா ஓட்டி வாரா நாரதரும். அவரு ஓட்டம் பெருநாடையா ஓடி வாரா நாரதரும். ஐயா நீங்கள் போட்டி போடாதீங்க, இந்த குழந்தைய நான் வளர்க்குறேன் நீ வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் 5 2 7 பேரும் அதை அனாதையாக விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு லாய்க்கப்படாது. இதை எங்கன்னா ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்தா தான் அது ஒழுங்காக இருக்கும். நீங்கள் போட்டி போட்டுக்கின்னு விட்டுருவீங்க. அதனால் உங்களுக்கு பொண்ணுக்கு பொண்ணு தரேன். அந்த காலத்தில் மாற்றிக்கிறாங்க பத்தியா? இப்போ ஆமாம், இப்பயும் நம்ம மாற்றுறோம். ஒரு தட்டில் பவுனு, ஒரு தட்டில் பூவை போட்டு அதை பொண்ணு பார்க்க போனோம்னா தட்டு மாற்றுவாங்க பாரு, பெரியவங்க உட்காந்துருங்க. ஆமாம், பொண்ணு உழுது பொண்ணு எழுதுன்னு மாற்றுவாங்க பாரு. அந்த காலத்தில் அம்பாளுக்கு கொடுத்து வாங்கினது தான் அது. அதை நம்ம வழக்கமாக மாற்றுறோம். அதனால் அவர் நாரத மகாமுனிவர் உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு பொன் பொருளோ அனைத்தும் தரேன், இந்த குழந்தைய எங்ககிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வாங்கிக்கிட்டு எங்கே போறாரு? அந்த வர்மராஜன் தன்னை தேடி வாராரையா நாரதர். அவரு வர்மராஜன் தன்னை தேடி வாராரையா நாரதரும். அப்படி நாரத மகாமுனிவராகப்பட்டவர் அவங்கள எல்லாரும் இட்டுக்கின்னு அந்த குழந்தைய எடுத்துக்கின்னு வர்மராஜன் பட்டணத்துக்கு போறாரு. வர்மராஜனுக்கு நீண்ட நாளாக குழந்தை இல்லை. அவருக்கு குழந்தை இல்லாத பாக்கியம். அவர் நீண்ட நாளாக குழந்தை இல்லாத தவம் பண்றாரு. அந்த தருணத்தில் நாரத மகாமுனிவர் வர்மராஜன் கிட்ட போய், ஐயா வர்மராஜனே, நீயோ நீண்ட நாளாக குழந்தை இல்லாத இருக்கிறியே, இதோ உனக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, இந்தா இவங்க கையில இருந்து அவங்களுக்கு தேவையான பொண்ணு பொருளை கொடுத்துட்டு நீ அந்த குழந்தைய வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகாமுனிவர் குழந்தைய கொண்டாந்து வர்மராஜன் கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. ஆமா, வர்மராஜன் கிட்ட அம்மா வளர்ந்து வராங்க. நாலு ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியா. சின்ன குழந்தையில விளையாடுன விளையாட்டு தான். எப்படி அவன் ஆத்து மணல் எடுத்து அரணார உண்டு செய்தான். அம்மா நீ ஆத்து மணல் எடுத்து அரணார உண்டு செய்தான். சிவனே சிவனே என்று அம்மா சிவன் பூஜை செய்தவாறே அம்மா. இப்படி அந்த அம்மா சின்ன புள்ளையிலேயே இப்போ கூட பாரு பசங்க விளையாடும். கொட்டாங்கச்சி எடுத்து வச்சுன்னு மண்ணை கூட்டி வச்சு மண்ணில் அந்த கொட்டாங்கச்சியில் மண்ணை போட்டு அப்படி கும்பல் கும்பலாக பிடிச்சி வைப்பாங்க. பசங்க விளையாடுறது அது விளையாட்டு. அம்மா அந்த சின்ன புள்ளையில என்ன பண்ணிக்குது, அந்த மண்ணை கூட்டி சிவனை உருவாக்கிட்டு அந்த சிவனுக்கு பூஜை செய்துக்குது. யாரு? எங்க அம்மா ரேணுகா. அந்த சிவன் பூஜை அங்க சிவனே சிவனே என்று சிவன் பூஜை செய்தவாரா. அங்க அரணே பரணே என்று அம்மா அரண் பூஜை செய்தவாரா. அப்படி அந்த சின்ன குழந்தையிலே அதுக்கு பாரு எங்க போகுது புத்தி. அந்த சிவனை நோக்கி தவம் செய்யுது, அந்த சிவனை நோக்கி பூஜை பண்ணுது. அந்த சின்ன விளையாட்டுலயே அதுக்கு அந்த சிவன் மேலே தான் போகுது இப்போ அந்த விளையாட்டு. ஆமா, அதனால அம்மா நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாகத்தானே அம்மா பெரிய மனுஷன் ஆகிட்டாங்க. அந்த வர்மராஜன்கிட்ட பொண்ணு வளர்ந்து பெரிய பொண்ணு ஆயிடுச்சு, 16 வயசு ஆயிடுச்சு. அப்படி 16 வயசு பக்குவமான பெண்ணாக இருக்கும்போது வர்மராஜன் பார்த்தாரு, நம்மகிட்ட நம்ம பொண்ணு பெரிய மனுஷன் ஆயிடுச்சு, இதை எங்கேயாவது நல்ல இடத்துல கொடுக்கணும், அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அப்படி முடிவு பண்ணும்போது நாரத மகாமுனிவர் தானே ஆரம்பித்தார். அவர் தான் அந்த கதையை முடிக்கணும்னு சொல்லி நாரதர் பார்த்தாரு. ஐயா வர்மராஜனே, நீ வருத்தப்படாத, அவங்களுக்கு தகுந்த மாப்பிள்ளை நான் கொண்டாந்து விடுறேன், எப்படி நான் பார்க்குறேன், அந்த அம்மாவுக்கு தகுந்த மாப்பிள்ளை நான் பார்க்குறேன், நான் இட்டுன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறாங்க? அவர் காட்டுக்கு வேட்டை. அங்கே நாரத மாமுனிவர் காட்டில் தவம் செய்து கொண்டிருக்கிறார். ஜமதக்கன முனிவராகப்பட்டவர். எப்படி ஜமதக்கன முனிவராகப்பட்டவர் காட்டிலே தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சிவனை கோரி சிவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே சடை முடியுமா சாமியார் ஆகிறார். ஆமா, தவம் செய்து கொண்டு அங்கே அவர் இந்த மரத்தில், ஆலமரத்தில் உட்கார்ந்து இருக்கிற பறவைகள் எல்லாரும் அவர் தலையில அசிங்கம் பண்றது கூட தெரியல. அந்த அளவுக்கு அவர் சிவனை நோக்கி தவம் செய்கிறாரு. இப்படி சடைமுடி தரித்த சாமியார் காட்டில் போய் தவம் செய்துங்கிறாரு. நாரத மகாமுனிவர் போறாரு. ஐயா சாமியாரே, இங்க வாங்க, நீங்க இவ்வளோ நாளாக தவம் செய்கிறீங்களே, இப்போ உங்களுக்கு கல்யாணம், உங்களுக்கு இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நாரதருக்கு அந்த ஜமதக்கன முனிவர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு ஜமதக்கன முனிவர் என்ன சொல்றாரு? நான் இப்படி சடமுடி தரித்த சாமியாராக இருக்கிறேனே, என்னை யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, என்னை போய் இப்போ தொல்லை பண்றியே, நான் சிவனை கோரியில தவம் பண்ணி இருக்கிறேன், என்னையா இப்போ கல்யாணம் பண்ண சொல்ற அப்படின்னு நாரதர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு நாரத மகாமுனிவர் சொல்றாரு, ஐயா நீங்க இவ்வளோ நாள் தவம் செய்தது உத்தமந்தான், இப்போ நீங்களும் ஒரு இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு நீங்களும் ஒரு குடும்பமா இருந்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா அப்படி ஜமதக்கன முனிவரை கூட கூட்டுக்கின்னு வர்மராஜன் கிட்ட போய் பொண்ணு கேட்குறாங்க. ஐயா வர்மராஜனே, இதோ மாப்பிள்ளை கொண்டு வந்து விட்டேன், இந்தா இவருக்கு தான் உங்க பொண்ணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவரு வர்மராஜன் ஒரு மறுவார்த்தை பேசல. ஐயா நீ கொண்டு வந்த மாப்பிள்ளை சரியா தான் இருக்கும், அப்படியே நான் என் பொண்ணை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு 10 நாள் கல்யாணம். அங்க 10 நாள் கல்யாணம் அம்மா, பல்லாக்குல ஊர்வலம்மா. அம்மா 10 நாள் கல்யாணம்மா, பல்லாக்குல ஊர்வலம்மா. அப்படி அம்மாவுக்கு சாதாரணமான கல்யாணம் இல்லை. இப்போதான் இப்போ இன்னைக்கு போய் பார்க்குறாங்க, நாளைக்கு கல்யாணத்தை வச்சிடுறாங்க, அப்படி கிடையாது. அந்த காலத்தில் நிறையா நடந்து தான் ஒரு பொண்ணை போய் பார்ப்பாங்களாம்.
அப்படி ஆமா, அப்படி நிறையா நடந்து போய் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா தான் அது பொருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிலாம் போய் பார்த்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அந்த ஜமதக்கன முனிவரை இப்படி சாமியாரா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கூட அம்மா ஒரு மறுவார்த்தை பேசலையா. ஐயா நீங்க எதை சொன்னாலும் சரி, நான் அவங்க சொல்றதுக்கு நான் கைத்தை நீட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜமதக்கன முனிவர் சாமியாராக இருக்கிறாரு. அந்த அம்மா பார்க்கல, சாமியாரா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஜமதக்கன முனிவரை கல்யாணம் பண்ணிச்சு. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறாங்க. நாளொரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாகத்தானே இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அம்பாள் அப்படி இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அம்பாளுக்கு 4 பிள்ளைங்க. யாருக்கு? அந்த அம்மா ரேணுகாவுக்கு 4 பிள்ளைங்க. அனுமன், தனுவன், விசுவாசு, பரசுராமன் என்று சொல்லக்கூடிய 4 பிள்ளைங்களை பெற்கிறாங்க. அந்த ஜமதக்கன முனிவர்கிட்ட இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு 4 பிள்ளைங்களை பெற்று அவங்க தினந்தோறும் சிவனை கோரி பூஜை பண்றாங்க. யாரு? ஜமதக்கன முனிவர் பூஜை பண்றாரு இல்லையா? அவர் பூஜை பண்றதுக்கு அம்பாள் தினந்தோறும் ஜலம் எடுக்க செல்வது வழக்கம், மலர் பறிக்க செல்வது வழக்கம். பூஜைக்கு ஜலம் எடுத்து வரணுமே, பூஜைக்கு வேண்டிய எல்லாம் பூவெல்லாம் எடுத்து வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் தினந்தோறும் குளக்கரைக்கு சென்று குடமெல்லாம் எடுத்துன்னு போக மாட்டாங்க, வெறும் கையோடு தான் போவாங்க. அந்த குளக்கரையில் போய் குளத்துல நின்று அம்மா ஓம் என்ற மந்திரத்தை சொன்னால் குடம் உருவாயிடும். அப்படிதான் அம்பாளுக்கு ஒரு சாபம். அவங்க வெறும் கையோடு போய் தான் அங்கே ஜலத்தில் ஓம் என்ற மந்திரத்தை சொன்னால் குடம் உருவாயிடும். தினந்தோறும் அப்படித்தான் ஜலம் எடுத்து வருவது வழக்கம். அப்படி குளக்கரைக்கு அந்த நந்தவனத்துக்கு சென்று பூ பறிக்க செல்வது வழக்கம். அங்க நந்தவனத்தை தேடி அங்க நல்ல மலரை நாடி, நந்தவனத்தை தேடி அங்க நல்ல மலரை தேடி, அந்த மழகுடைய சுந்தீர மலர் தன்னை, அந்த மழகுடைய சுந்தீர மலர் தன்னை நந்தவனத்தை தேடி திவ்யா நல்ல மலரை தேடி. அப்படி அம்மா தோழி கூட்டிகிட்டு நந்தவனத்தில் போய் பூ எடுக்கிறாங்க. நந்தவனத்தில் போய் பூ எடுத்துட்டாங்க. அடுத்தது ஜலம் எடுக்க போகணும் குளக்கரைக்கு. அந்த குளக்கரைக்கு போய் அம்மா குளத்துல நின்றுக்கின்னு தவம் செய்து ஓம் என்ற மந்திரத்தை குடத்துல உருவாகணுமே, ஜலம் எடுத்துன்னு போகிறது குடம் உருவாகணும் இல்லையா? அந்த தண்ணியில இறங்கி அம்மா அந்த ஜலத்துல ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்படி ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நிற்கும் போது 32 லட்சணம் பொருந்திய ஆகாய கந்தர்வன் மேலே போறான். ஆமா, ஆகாய கந்தர்வனாகப்பட்டவர் மேலே போகும்போது அம்மா அந்த குடம் சொல்லணும் இல்லையா, அந்த ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆகாய கந்தர்வன் 32 தெரியும் போது அழகு பொருந்திய லட்சணம் பொருந்திய ஒரு ஆடவன் மேலே போகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடத்தை உருவாகும் போது மனுஷனை நினைச்சுக்க வரதான். அந்த அவன் மேலே போறான், அந்த நெயிலாகப்பட்டது அந்த தண்ணியில தெரியுது. அம்மா ஜலம் எடுக்க குடம் உருவாகணும் இல்லையா, அந்த நேரத்தில் ஓம் என்ற மந்திரம் சொல்லும்போது அந்த ஆகாய கந்தர்வன் மேலே போறான். அப்படி மேலே போகும்போது அந்த நெயில் அந்த தண்ணியில பட்டுருச்சு. அம்மா என்ன நினைச்சது, இப்படி ஒரு அழகு வாய்ந்த ஆடவன் இருக்கிறான் பத்தியா உலகத்துல, மனுஷனை நினைச்சுக்கு வரதான், மற்றது எதுவும் கிடையாது. ஒரு ஆடவனை பார்த்து ஒரு பெண்ணாகப்பட்டவங்க மனுஷன் அவன் அழகா இருக்கிறான்னு நினைச்சாலே போச்சு. அம்மா மனுஷனை நினைச்சு வரதான், இப்படி ஒரு அழகு வாய்ந்த ஆடவன் இருக்கின்றானே உலகத்துலன்னு நினைச்சதான் குடம் உருவாகல. அம்மா சோரம் அடைந்து விட்டது. எப்படி அம்மா சோரம் அடைந்து விட்டது, குடம் உருவாகல. அம்மா அழுது புலம்புது, அம்மா எனக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்து, நான் என்ன செய்வேன்னு அம்மா ஜலத்தில் நின்றுக்கின்னு அழுது புலம்புது. அழுது புலம்புகின்ற நேரத்தில் ஜமதக்கன முனிவருக்கு பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சு. நம்ம மனைவி தினமும் ஜலம் எடுத்து வருவாங்களே, இன்றைய தருணத்தில் ஏதோ காரணம் தெரியலையே, இப்போ பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சு, இன்னமும் வரலையே அப்படி ஞானத்தால் உணர்ந்து பார்க்கிறார் ஜமதக்கன முனிவர். அப்படி உணர்ந்து பார்க்கின்ற போது, ஆஹா, நம்ம மனைவி இன்னைக்கு சோரம் போயிட்டாங்களே, இது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் ஆயிடுச்சு அதிகமாக. எப்படி ஜமதக்கன முனிவருக்கு, அதான் ரிஷிங்களுக்கெல்லாம் கோபம் அதிகம் வரும், அவருக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. இது என்ன இது, இத்தனை நாளாக பூஜைக்கு வர வேண்டியவ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வரலேன்னு சொல்லி ஞானத்தான உணர்ந்து பார்க்கின்ற போது அம்மா சோரம் ஆயிடுச்சு. அதனால அங்கே அழுது புலம்பிக் கொண்டு அங்கே அம்மா குளக்கரையில் இருக்கிறாங்க. ஜமதக்கன முனிவர் பார்த்தாரு. அவருக்கு 4 பிள்ளைங்க இல்லையா, 4 பிள்ளைங்கள முதல்ல பெரிய பிள்ளைங்களை 3 பேரையும் கூப்பிட்டாரு. அப்பா, இந்த உலகத்திலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் சோரம் போய்விட்டால் அவளை என்ன செய்யுது? அதுக்கு அவங்க சொல்றாங்க, யாராக இருந்தாலும் தவறு தான் அப்படின்னு கேட்கும்போது யாருப்பா அது, யார் அப்படின்னு கேட்டால், ஏ யாரும் இல்லை உன் தாய் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு 3 பிள்ளைய கூப்பிட்டாரு. 3 பிள்ளையும் போய் உன் தாயை போய் வெட்டிட்டு வாடான்னு சொன்னால் 3 பிள்ளைங்களும் போக மாட்டேன்றானுங்க. 3 பிள்ளைங்க போக மாட்டேன்றாங்க. இளைய பிள்ளைய கூப்பிட்டாரு. யார்? பரசுராமனை. மூத்தது மூளை இளைச்சது காலன்னு சொல்லுவாங்க பாரு. அந்த இளைய பிள்ளை பரசுராமனை கூப்பிட்டாரு. அப்பா பரசுராமா இங்க வா, பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் உங்க அம்மா பூஜைக்கு ஜலம் எடுத்துக்கின்னு வரல, பூ எடுத்துக்கின்னு வரல, யாது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய கூப்பிட்டாரு. பக்குவமாக கூப்பிட்டு, உலகத்திலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் சோரம் போயிட்டா என்னடா பண்ணுறதுன்னு கேட்டார். அதுக்கு அவன் பரசுராமன் சொல்கிறான், யாராக இருந்தாலும் தவறு தான்பா, அவங்க இருக்கக்கூடாது அப்படின்றான். அப்படின்னா உன் தாய் தாண்டா சோரம் போயிட்டா, போய் வெட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கக்கூடிய கண்டக்கோடாரி கையில் கொடுத்தாரு. கண்டக்கோடாரி கையில் கொடுத்து உன் தாய் தான் போய் வெட்டுறான்னு சொல்லிட்டு பரசுராம கிட்ட கொடுத்தாரு. அதான் மூத்தது மூளை இழைச்சது காலைன்னு சொல்லுவாங்க பாரு. இந்த காலை வேலையை காட்டுது. எடுத்துச்சு கோடாலிய, ஓட்டம் ஓட்டமாக ஓடுறான். எங்கே ஓடுறான்? கொலைக்கரைக்கு ஓடுறான் அம்மாவை தேடின்னு. இன்னைக்கு அம்மா இருக்கக்கூடாது, வெட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓட்டம் நல்லா பெருநடையா ஓடுகிறான் பரசுராமன். ஓட்டம் நல்லா பெருநடையா ஓடுகிறான் பரசுராமன். அப்படி ஓட்ட ஓட்டமா தானே ஓடுறான். கோடாலி எடுத்துன்னு ஓடுறத பார்த்துட்டு அம்மா ஏந்தாங்க மேலே கொலைக்கரைக்கு. ஐயோ என்னவோ தெரியல, நம்ம புள்ள நம்மளை நோக்கி வர்றான் கோடாலி தூக்கின்னு, என்னானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கொலைக்கரையை ஏறி மேலே வந்து ஆவாரங்காடு, ஆவாரங்காடு. அந்த ஆவாரங்காட்டில் அருந்ததியர் தெரு, ஆவாரங்காட்டில் அருந்ததியர் தெரு இருக்குது. அந்த ஆவாரங்காட்டுக்குள்ளே புகுந்து அருந்ததி தெருவால போகிறாங்க. அப்படி போகும்போது அம்மா எனக்கு அபயம், அம்மா என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சக்கிலிச்சி போய் கட்டி பிடிக்குது. அந்த அருந்ததி அம்மாவை போய் கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா ரேணுகா, என்னை காப்பாற்று அம்மா, என்னை காப்பாற்று, எனக்கு அபயம், எனக்கு அபயம் அம்மா, என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு போய் அந்த அம்மாவை கட்டி பிடிக்கிறான். அந்த சக்கிலிச்சி அம்மாவை போய் கட்டி பிடிக்கும் போது அந்த அம்மா, அம்மா என்னை தொடாத, என்னை தொடாதம்மா, நான் வேற நீ வேற, என்னை தொடாதன்னு சொல்லிட்டு அந்த அம்மா விலகுது. அம்மா ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, அம்மா ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா.
அழைச்சி பெரிய மடி அம்மாடி அம்மா, அம்மா என்ன அழைச்சி பெரிய மடி அம்மாடி அம்மா. அம்மா நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆபத்துக்கு பாவம் இல்லை, என்னை சேர்த்து பிடிக்குமா, என்னை காப்பாத்தியம்மா. அம்மா கதறி அழுகுது. அப்படி போய் ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்கும் போது பரசுராமன் ஓடுறான். ஒரே வெட்டில ரெண்டு பேரும் தலை விழுந்து போச்சு. ஒரே வெட்டில ரெண்டு பேரும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு ஆகி போச்சு. அந்த அம்மாவை போய் கட்டி பிடிக்கிறாங்க ரேணுகா. ரெண்டு பேரையும் ஒரே வெட்டில ரெண்டு பேரும் தள்ளிட்டான். ரெண்டு பேரும் தள்ளிட்டும் போது அந்த உதரத்தை பார்த்து இவனுக்கு ஆவேசம் அதிகமாயிடுச்சு. ஆஹா, நம்ம ஒரு தாயை வெட்டிட்டோம் பத்தியா, தாய் போன பிறகு தகப்பனும் இருக்கக்கூடாது, தகப்பனையும் தீர்த்தணும் அப்படின்ட்டு ஓட்ட ஓட்டமாக கோடாலி எடுத்துன்னு திரும்பினான். திரும்பி ஓட்ட ஓட்டமாக தானே ஓடுறான். ஓடும்போது பார்க்குற ஜமதக்கன முனிவர், ஆஹா புள்ள வர வேகத்தை பார்த்தா நம்மளையும் முகிச்சிரும் முழகுது, இவன் ஏதோ ஒரு முடிவில் தான் ஓடாரான் அப்படின்னு சொல்லிட்டு எட்டே வரும்போதே, அப்பா பரசுராமா நில்றா நில்றா, என்னடா ஏன்டா வேகமாக வர, நில்றா, எது வந்தாலும் என்னை கேள்றா, நில்றா அப்படின்னு சொல்லிட்டு தாமசப்படுத்துறாரு. அவன் கோவக்குறியோட வரான். தாய் போன பிறகு நீ மட்டும் இருந்து என்னம்மா அங்கே வளர்க்க போற, நீயும் போயிடு அப்படின்னு தகப்புனி வெட்டுறதுக்கு ஓடியாரான். பரசுராமா பரசுராமா நில்றா நில்றா, எது வந்தாலும் என்ன கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு ஜமதக்கன முனிவர் சொல்றாரு. எது வந்தாலும் உன்னை கேட்குறேன், என் தாய் போயிட்டாங்க இல்லையா, என் தாயை வெட்ட சொன்னேன், தாயை வெட்டிட்டேன், இனி நீ இருக்கக்கூடாது, நீ போயிடு அப்படின்னு. ஏப்பா வேணாப்பா, உனக்கு என்ன வர வேணும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன் கேட்குறான். இப்போ என் அண்ணன் தம்பிங்களை கல்லாகிட்டு இல்லையா, என் அண்ணனுங்களை எழுப்பி கொடு, 3 பேரை கல்யாண சுமுக்க வச்சுட்டு இல்லையா, அவங்கள 3 பேரையும் எழுப்பி கொடு. என் தாயை வெட்டிட்டேன், என் தாய் இப்போ ஓணும், என் தாய் வரலன்னா நீ இருக்கக்கூடாது, என் தாய் எனக்கு ஓணுன்னு வச்சான் சபதம். அதுக்கு ஜமதக்கன முனிவர் பார்த்தாரு, தாய் வரலன்னா இவன் நம்மளே தலையை வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கவச குண்டலத்தில் தண்ணி வந்துருச்சு. அப்பா பரசுராமா இங்க வா, இந்தா இந்த கவச குண்டலத்தை கையில் பிடிச்சிக்கோ, தண்ணி வந்துருச்சு தரேன், இதை எடுத்துக்கின்னு போயிட்டு உன் தாய் சிரச அந்த எடுத்து வச்சு நீ தண்ணி தெளிச்சுன்னா ஏந்திரிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்து அனுப்புறாரு. பரசுராமன் ஓடுறான், ஓட்டம் ஓட்டமா ஓட்ட ஓட்டமா ஓடி தாய் வேணுமே அந்த ஆவேசத்தில் ஓடி அந்த தலையை தூக்கி இதில் வச்சுட்டான், இதை தூக்கி அதில் வச்சுட்டான். எப்படி அம்மா ரேணுகாவுடைய தலையை தூக்கி அந்த அம்மா சக்கிலிச்சி உடலில் வச்சுட்டான், இதை தூக்கி அந்த அம்மா இதில் வச்சாச்சு, உடல் மாறி போச்சு.
வச்சதை போய் மாற்ற முடியுமா? உடல் மாறி போனதுனால தான் இன்னைக்கு ஆதி காலத்துல ரேணுகா ரேணுகையா உற்பவித்து அருந்தபசி ஜமதக்கினி தான் மணந்து அந்த நீதியுடன் சேயர்களை பணிந்த பின்பு நீரினிலே கந்திருமணிகளை கண்டு அங்க மாது உமை கற்பிழந்தாய் மனிதன் வந்து மைந்தன் பரசுராமனாலே சிறைவிட்டுண்டு ஜாதியிலே சக்தி சூழலோடு உன்னை சாம்பவியே வந்து.